வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் மாடி தோட்டத்தில் காய்கறி வளர்த்துறது ஆசைப்படுறீங்களா? பாருங்கள், மாடி தோட்டத்தில் எவ்வளோ சூப்பராக பீக்கங்காய் வந்து இருக்குது பாருங்கள். லைனாக அப்படியே பீஸ் அப்படியே லைனாக இருக்குது. நீங்கள் இதே மாதிரி பீக்கங்காய் வைக்கணுமா? அப்புறம் நான் வந்து டிப்ஸ் கொடுக்க போகிறேன். நம்ம எப்படி அதை விட மண்ணை ரெடி பண்ணுறது. மண்ணை ரெடி பண்ணுறது தான் ரொம்ப முக்கியமே, சரிங்களா? எல்லாத்தோட ஜாஸ்தி வந்து பார்த்தீங்கன்னா பவர்ஃபுல் மண்ணாக இருக்கணும். இப்போ நான் வந்து பவர்ஃபுல் மண்ணை எப்படி ரெடி பண்ணுறது அது உங்களுக்கு வந்து இன்றைக்கி காட்ட போகிற பாருங்கள். அதே மாதிரி ட்ரம்மு ட்ரம்மு வந்து இது பார்த்தீங்களா, ரெண்டு அடி அகலத்தில் நான் ட்ரம் எடுத்திருக்கேன். ரெண்டு அடி அகலம் ட்ரம் இருக்கணும், அது கண்டிப்பாக வேணும். அப்போ தான் வேர் வந்து நல்லா உள்ளே வரைக்கும் போகும், சரிங்களா? நல்லா உள்ளே வரைக்கும் வேர் போயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து மேலே வளர்ச்சி உங்களுக்கு தெரியும், நல்லா வளர்ச்சியாக இருக்கும், சரிங்களா? இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்கு காய்கறி எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும், சரிங்களா? நான் வந்து எப்படி மண்ணை ரெடி பண்ணுறேன் அதை இன்னைக்கு உங்களுக்கு வந்து காட்ட போகிற பாருங்க. இப்போ நம்ம வந்து மண்ணை ரெடி பண்ண போகிறோம் பாருங்க. மண்ணை வந்து ரொம்ப முக்கியமே. மண்ணை தான் உங்களுக்கு வந்து வளர்ச்சி எப்படி ஆகும் அதுக்கு டிசிஷன் எடுக்கும். ஸோ மண்ணோட மிக்சிங் தான் ரொம்ப முக்கியம். மாடி தோட்டம் நம்ம ரெடி பண்ணும்போது ஒன்று வந்து மாடியில் ரொம்ப வெயிட் இருக்கக்கூடாது. அதனால தான் நம்ம அதில் வந்து coco peat போடுறது, சரிங்களா? coco peat வந்து கண்டிப்பாக மிக்ஸ் பண்ணும். ஒரு இருபது பர்சன்ட் கண்டிப்பாக வந்து இருபது இருபத்தஞ்சி பர்சன்ட் மிக்சிங் பண்ணும். அப்போ தான் உங்களுக்கு மண்ணை வந்து லைட் வெயிட் ஆகும். அதுக்கப்புறம் உம்மி போட போகிற பாருங்க, நெல் உம்மி. உம்மி வந்து இதுக்கு போட போகிறோன்னு பார்த்தீங்கன்னா அது மண்ணும் லைட் வெயிட் பண்ணும், ரெண்டாவது வேர் நல்லா வளர்ச்சியாக இருக்கும். அதே மாதிரி உம்மி வந்து ஒரு மண்ணுக்குள்ளே மிக்சிங் பண்ணும்போது என்ன ஆகும்னா ஒரு மூணு நாலு மாசத்துல அது மக்கி போயிடும். மக்கி போயிட்டு ஓரமாக மாறிடும். அப்போ அது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு மினரல் கொடுக்கும். அதே மாதிரி என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா வேர் நல்லா உள்ள வரைக்கும் போகும். வேர் வளர்ச்சி எவ்வளோ மண்ணுக்குள்ளே நல்லா இருக்குமா அதே மாதிரி நமக்கு வந்து செடியோட வளர்ச்சி மேலே மண்ணுக்கு மேலே நல்லா இருக்கும். அதுதான் இதோட சொல்யூஷன். இப்போ பார்த்தீங்கன்னா vermicompost போட்டிருக்கு. நான் வந்து மண்ணை புழு ஓரமும் போடலாம், ரெண்டாவது வந்து மாட்டுச்சாணி வேணாலும் நீங்கள் போடலாம். ரெண்டு ஆப்ஷனுமே ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி வேணாலும் போடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இது ரொம்ப மினரல் இருக்கு, நல்லா இருக்கும். செடிக்கு வந்து இது கண்டிப்பாக இருக்கணும், மண்ணுக்குள்ளே இது கண்டிப்பாக இருக்கணும். அடுத்து வந்து பொட்டாஸ்காகி வந்து நான் போட்டிருக்கேன் உங்களுக்கு பாருங்க, சாம்பல் போட்டிருக்கேன். சாம்பல் வந்து பொட்டாஸ் கொடுக்கும். பொட்டாஸ் இருக்கும்போது உங்களுக்கு காய் வளர்ச்சி ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்காக தான் நான் வந்து இப்போ இது போட்டிருக்கேன் பாருங்க, சாம்பல் போட்டிருக்கு. அடுத்து நம்ம வந்து எறும்பு தொல்லை இருக்கக்கூடாது. உள்ளே வந்து இந்த சின்ன சின்ன வந்து பார்த்தீங்கன்னா கொசுவெல்லாம் வரும், இன்செக்ட்ஸ் வரும் மண்ணுக்குள்ளே. அந்த இன்செக்ட்ஸ்னால தான் உங்களுக்கு வந்து மண் இதுக்கு பிரச்சனை ஆகும். அதனால தான் நம்ம மண்ணில் வந்து இதை மிக்ஸ் பண்ண போகிறோம். வேப்பம் புண்ணாக்கு வேப்பம் புண்ணா புண்ணாக்கு வேணும்னா நீங்கள் பாஞ்சு இருபது நாளுக்கு வந்து ஒருக்கா மண்ணில் கூட கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணலாம். ஒரு ஸ்பூனு ரெண்டு ஸ்பூன் அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணலாம். அது நல்லா இருக்கும். அதனால் எறும்பு தொல்லை எல்லாம் இருக்காது. அதுக்கப்புறம் நம்ம வந்து fungicide போட போகிறோம். பாருங்க, ட்ரைகோடர்மா இருக்குது, சோடோமோனாஸ் இருக்குது. நான் வந்து மண்ணில் மிக்ஸ் பண்ணுறேன். மண்ணில் மிக்ஸ் பண்ணால் அடுத்து நம்ம அப்ளை பண்ண வேண்டியது இல்லை. மண்ணில் மிக்ஸ் பண்ணலைன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம்னா தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டுமே வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மண்ணில் அப்ளை பண்ண போகிறோம். அந்த மாதிரி வேணாலும் பண்ணலாம். இப்போ மண்ணை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். பாருங்க, மண்ணை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதை பார்த்தீங்களா, பவர்ஃபுல் மண் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி மண் நீங்கள் போட்டீங்கன்னு வைங்க, வளர்ச்சி ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா இருக்கும், கேரண்டி. பார்த்தீங்களா மண் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ இந்த மண்ணை வச்சு தான் நம்ம வந்து வெஜிடபிள் பிளான்ட் வந்து க்ரோ பண்ண போகிறோம். ரொம்ப நன்றி. வீடியோ பார்க்குறதுக்காக நம்ம சேனல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருக்குன்னு லைக் பண்ணுங்க.